இங்கு வட்ட வடிவ பொருட்கள் பல குழுக்களாக அமைந்துள்ளது. ஒவ்வொரு குழுவிலும் எத்தனை பந்துகள் உள்ளது என்று பார்ப்போம். நம்மிடம் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு பந்துகள் உள்ளது. நாம் எவ்வாறு பன்னிரண்டு பந்துகளை வெவ்வேறு குழுக்களாக பிரிக்க முடியும் என்று பார்ப்போம். எடுத்துக்காட்டாக பன்னிரண்டு பந்துகளை முதல் குழுவில் மூன்று, இரண்டாம் குழுவில் மூன்று, மூன்றாம் குழுவில் மூன்று, நான்காவது குழுவில் மூன்று என மூன்று பந்துகளை கொண்ட நான்கு குழுக்களாக பிரிக்கலாம். இவற்றை எவ்வாறு எழுதலாம் என்றால், பன்னிரண்டு என்பதை மூன்று பந்துகள் கொண்ட நான்கு குழுக்களாக பிரிக்கலாம். அல்லது பன்னிரண்டு என்பது நான்கு முறை மூன்றிற்கு இணையாகும். என்னிடம் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு குழுக்கள் உள்ளன. ஒவ்வொரு குழுவிலும் மூன்று பொருட்களை கொண்டு மொத்தம் பன்னிரண்டு வட்ட வடிவ பொருட்கள் உள்ளன. இந்த அமைப்பை வேறு முறையில் காண வேண்டும் என்றால் நான்கு பந்துகள் கொண்ட மூன்று குழுக்களாக பிரிக்கலாம். அதாவது முதல் குழுவில் நான்கு, இரண்டாவது குழுவில் நான்கு, மூன்றாம் குழுவில் நான்கு. இவ்வாறாக பன்னிரண்டை நான்கு பந்துகள் கொண்ட மூன்று குழுக்களாக பிரிக்கலாம். ஆக பன்னிரண்டை மூன்று முறை நான்கு என்றும் சொல்லலாம். எனவே பன்னிரண்டு பந்துகளை மூன்று பந்துகள் கொண்ட நான்கு குழுக்களாகவோ அல்லது நான்கு பந்துகள் கொண்ட மூன்று குழுக்களாகவோ பிரிக்கலாம். நாம் இத்தோடு நின்றுவிட வேண்டியதில்லை. நாம் பன்னிரண்டு என்ற மதிப்பை அடைய ஆறு பந்துகள் கொண்ட இரு குழுக்களாகவும் காணலாம். இதனை முதல் குழுவில் ஆறு பொருட்களாகவும் இரண்டாவது குழுவில் ஆறு பொருட்களையும் கொண்டு இரண்டு முறை ஆறு என்பதை பன்னிரண்டு என காணலாம். சரி, இரண்டு குழுக்களை கொண்ட ஆறு பொருட்களாக காண முடியுமா? அதை நாம் வரைந்து பார்க்கலாம். இரண்டு பொருட்கள் கொண்ட ஆறு குழுக்கள். இங்கே முதல் குழுவில் இரண்டு. நான் இதை ஊதா நிறத்தில் வரைந்து கொள்கிறேன். இங்கு முதல் குழுவில் இரண்டு, இரண்டாவது குழுவில் இரண்டு, மூன்றாம் குழுவிலும் இரண்டு, நான்காவது குழுவில் இரண்டு, ஐந்தாம் குழுவில் இரண்டு, கடைசியாக ஆறாவது குழுவிலும் இரண்டு உள்ளது. இவ்வாறாக வெவ்வேறு முறையில் குழுக்களை உபயோகித்து பன்னிரண்டு என்ற மதிப்பை அடையலாம். ஆறு முறை இரண்டு அல்லது ஆறு குழுக்களாக இரண்டை கொண்டதன் மதிப்பு பன்னிரண்டு ஆகும்.
நாம் இங்கும் நிறுத்த வேண்டியதில்லை. நாம் பன்னிரண்டு பொருட்களை ஒரு குழுவாக பயன்படுத்தி பன்னிரண்டை அடையும் வழியையும் காண்போம். இங்கு உள்ள பன்னிரண்டு பொருட்களையும் ஒரு குழுவாக பயன்படுத்தும் பொழுது அல்லது ஒன்றை பன்னிரண்டால் பெருக்கினால் விடை பன்னிரண்டு வரும். இவ்வாறாக பன்னிரண்டு பொருட்கள் ஒரு குழுவாக அமைந்துள்ளது. நாம் வேறு முறையில் காண ஒரு பொருள் கொண்ட பன்னிரண்டு குழுக்களாக வரைந்து காண்பிக்கிறேன். இங்கு ஒரு குழுவாக ஒரு பொருள், இரண்டாம் குழுவாக ஒரு பொருள், அதே போல மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, கடைசியாக பன்னிரண்டு குழுக்களாக ஒன்று உள்ளது. இவ்வாறாக பன்னிரண்டு குழுக்களாக ஒரு பொருள் அமைந்தாலும் நமக்கு கிடைக்கும் விடை பன்னிரண்டு ஆகும்.